அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். yercaud ஸ்கை பார்க்கோட ஸ்கை பவுன்ஸ் வீடியோ போட்டிருந்தப்ப நெக்ஸ்ட் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பட் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, ரொம்ப சாரி. அதே மாதிரி இந்த டைமில் போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த டைம் நீங்கள் கண்டிப்பாக போகலாம். ஏன்னா மந்த் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் ஸ்கை பார்க்கோட நைட் park. இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து நைட் நைன் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். ஒரு லைட் வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும். நம்ம திரும்புகிற இடங்கள் எல்லாமே மரம், செடி, கொடின்னு எல்லா இடங்கள்லையுமே வந்து நல்லா லைட்டிங்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலேருந்து லைட் பண்ணும்போது கீழே நம்ம நடக்கிற பாதையெல்லாம் வந்து அந்த டிசைன் டிசைனாக வர மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க. ஃபுல்லாக லைட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டனல் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு இந்த இடம் சூப்பராக இருக்கு. இது ஒரு பெரிய ஏரியாங்க. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இடங்கள் மாதிரி வச்சிருக்காங்க. இந்த நைட் பார்க்கில் நம்ம என்னெல்லாம் பார்க்குறோமோ இது எல்லாமே நமக்கு டே பார்க்லேயுமே கவர் ஆகும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் லைட்டிங்ஸோட பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நைட் பார்க்கை வந்து நீங்கள் தனியாக ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணி வர மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு ட்ரீயா. இதில் வந்து ஒரு நூற்றி ஒரு அனிமலை வந்து காவ் பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையிலே பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. இதை எந்த அளவுக்கு எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. நூற்றி ஒரு அனிமல்ஸ்னா என்னென்ன அனிமல்ஸ் இருக்கும் அப்படின்றதே நம்மளால யோசிச்சு பார்க்க முடியல. ஆனால் அத்தனை அனிமல்ஸையும் வந்து இந்த ஒரே மரத்தில் வந்து காவ் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே அழகழகான இடங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வேணும், எல்லாரும் நீங்க இருக்கீங்கன்னா நான் எடுக்கிறேன்.
அண்ட் லேசர் லைட் ஷோன்னு ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து லைட்டிங்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் மேலே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நேரம் போட்டதுனால கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து இரநூறு வருஷத்து கேக்டஸாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அடுத்தது லேண்ட்ஸ்கேப் கார்டன் ஒன்று செட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே அனிமல்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஃபுல்லாகவே க்ரீனரியாக செட் பண்ணி வச்சிருந்தாங்க. இது குட்டீஸ்ங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு விரும்பக்கூடிய இடம் மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. யானை, கங்காரு, அதுக்கப்புறமா கொக்கு, இந்த மாதிரிலாம் வந்து அனிமல்ஸ்லாம் வந்து அங்கே இருக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் ஒரு பெரிய சைஸ் கொரில்லா வந்து படுக்க வச்ச மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஹைட்டை விடையே அதோட ஃபேஸோட சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கு. Longest canopy lighting bridge. நம்ம கொஞ்சம் தூரம் நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஆனால் இது வந்து ரொம்ப தூரம் இருக்கிற பிரிட்ஜு. ஆனால் இதில் நடக்கிறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. அந்த கஷ்டமே தெரியல. ஏன்னா இது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக லைட் செட்டப் பண்ணி இதில் நடக்கும்போது கீழே இருக்கிற அந்த செட்டப்ஸ் எல்லாம் நமக்கு அழகாக தெரியுது. அந்தளவுக்கு வியூ சூப்பராக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் கூட வந்து நடக்கிற அந்த கஷ்டமே தெரியல. அந்த ஒவ்வொரு பிரிட்ஜும் ஒவ்வொரு பெரிய பெரிய மரத்தில் கனெக்ட் ஆகிருக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா அந்த பிரிட்ஜோட பின்னாடி இருக்கக்கூடிய வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளோவாக இருக்கக்கூடிய கார்டன் மாதிரி பியூட்டிஃபுல்லான லைட் செட்டப்பில் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இது வந்து மிஸ்ட்ரி டனல். யூனிக்கான பிக்சர்ஸ் எல்லாம் வந்து அந்த குகைக்குள்ளே பெயிண்டிங்ஸ் பண்ணி அதெல்லாமே நல்லா லைட் போட்டு க்ளோ ஆகுற மாதிரி பார்க்கவே செம்மையாக இருக்குது. வித்தியாச வித்தியாசமான கலரில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
அது பெயிண்டிங்ஸாக என்னன்னு கூட தெரியல, ஆனால் வந்து பார்க்க கலர்ஃபுல்லாக நல்லா க்ளோ ஆகுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. ஸோ நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்ஸ் டனல் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அது இன்னுமே சூப்பராக இருக்குது. ஃபோட்டோ ஷூட்க்கு சூப்பர் பக்கவான இடம். ஸோ கப்புள்ஸோட தொல்லலாம் அங்கங்கே தாங்கல, வியர்டான போசஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நமக்கு கண்ணு தெரியலப்பா அப்படின்ற மாதிரி தான் போக வேண்டியதாக இருந்துச்சு. எங்கே திரும்பினாலும் ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரியான இடங்கள் தான். ஆனால் நம்ம தான் வீடியோ கவர் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் பசங்களை வச்சு ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இனிமே தான் இருக்குது மெயின் பிக்சரேன்ற மாதிரி ஸ்கேரி ஹவுஸ்குள்ளே போனோம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
வீட்டுல வழியே தெரியலையே.
இது கண்டிப்பாக நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் நல்லாயிருக்கும். இதோட கண்டினியூஷனாக இல்யூஷன் டனல் இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல இல்யூஷன் டனல் போயிருக்கேன். ஆனால் இங்கே மட்டும்தான் செமையாக இருந்துச்சு. கீழே விழுந்துருவோம் போல். அடுத்து ஃபார்ட்டி ஃபீட்டில் இருக்கிற மாதிரி அக்வாரியம் டனல் வச்சிருக்காங்க. இங்கே வந்து வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இல்லை, ஆனால் பெரிய ஃபிஷ்ஷும் குட்டி குட்டி ஃபிஷ்ஷும் எக்கச்சக்கமாக விட்டு வச்சிருக்காங்க. அதனால அந்த டனலே வந்து பார்க்கறதுக்கு செம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
இது செம்ம அழகா இருக்கு பார்க்கவே. வாவ், எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குல்ல.
இப்போ நம்ம பார்த்த எல்லாமே நைட் பார்க்கில் கவர் ஆகிடும். இதுக்கு ஒரு ஆளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. ஸோ எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஆப்போசிட்டில் தான் நம்ம ரூம் இருக்குது. ஸோ வந்தாச்சு. நாளைக்கு வீடியோவில் இதே ஸ்கை பார்க்கோட டே பார்க்கில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் கவர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.